அந்த தாய் தந்தையை நமக்கு குரு. ஆக உணர்வின் தன்மை இருளை நீக்கி அது உணர்வின் ஒளியாக்கப்படும் போது அது எண்ணி இழுக்கும் போதெல்லாம் உங்க இருளை நீக்கி உங்களுக்கு வழிகாட்டும். நீங்க வேற ஒண்ணும் இல்லை, அம்மா என்று அந்த அருளை நாம் பெற வேண்டும், என் வாழ்க்கையில் இருளை நீக்க வேண்டும், சிந்தித்து செயல்படும் அந்த அருள் நாம் பெற வேண்டும் என்று தாயை எண்ணி பாருங்க. கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். 1000 சாமியாரை பார்க்கிறதாக உங்க தாயின் உடலை வைத்து இதே மாதிரி ஒளியாக்கி விட்டு நீங்க எண்ணும் போது எத்தகைய துயரத்தையும் நீக்கும் ஆற்றல் உன் தாய் தந்தை கொண்டு அதை பெறச் செய்வதுதான் இது வினையாக்கி கணங்களுக்கு அதிபதியாக்கி உன் வாழ்க்கையில் நீ எப்படி வளர வேண்டும் என்பதனை தெளிவாக கூட்டினான் அகஸ்தியர். அதை நாம் யாராவது பின்பற்றமா? அதை நீ எதை வினையாக்க வேண்டும்? வாழ்க்கையில் நீ எதை கணங்களுக்கு அதிபதியாக? இப்ப சில பேர் கேட்பாங்க, நீங்க எங்க தாயை வணங்க சொல்றீங்க, எங்க தாயை நான் எப்படிங்க வணங்குறது? எனக்கு ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணை எனக்கு இத்தனை துயரத்தை சங்கடத்தை கொடுக்குது, என் தாயை நான் எப்படி வணங்குறது? இப்படி சொல்ற தாய் இந்த பண்ண திட்டுறவங்க தான் நியாயம் இருக்கிறாங்க. தன்னை நியாயப்படுத்தி தான் உண்டே தவிர நாம் அந்த தாயின் உணர்வுகளை நாம் அறியவில்லை. தாய்க்குண்டான சக்தி என்று நீ வேணும் இல்லை. இதை முறைப்படி செய்தால் காட்டுக்குள்ள யானையை துரத்துது என்று வைத்துக் கொள்ளும். அம்மான்னு மட்டும் சொல்லி பாருங்க, அந்த யானை நிற்கிறதா உங்களை அடிக்குதான்னு பார்க்கலாம். ஐயோ முருகான்னு சொன்னாலும் கூட போட்டல் முருகன் அங்க காக்க மாட்டான். நானாவது முருகன் மாற்றி அமைக்கும் சக்தி என்றாலும் முருகா என்றாலும் வேதனை கிடந்த நிலையில் விஷத்தில் பாலை போட்டு பயத்தின் உணர்வு இங்கே வருகின்ற. ஆக தாயை எண்ணி இந்த காக்கு உணர்ந்தால் அந்த வலிமை உங்களை காக்கும். இப்ப ஒரு தெருவில் நாயை கடிக்க வருதுன்னு வச்சுக்கோங்க, அம்மான்னு மட்டும் சொல்லிட்டு நீக்கிட்டு நாய் கடிக்குதான்னு பார்க்கலாம். அப்படியே நிற்கும். ஐயோ நான் முருகா அப்படின்னு சொன்னா உடனே கடிக்கும் பார்க்கலாம். அப்ப அப்பேற்பட்ட தாயின் உணர்வை நாம் மதிக்கிறோமா? யாராவது மதிக்கிறது இல்லையே. தாயை உதைக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் சாப்பாடு கூட போய் எழுந்து போ நியாயம் அப்படின்ட்டு. நீ 1000 தானே தாயை அழிச்சு விடு, அழிச்சிருங்க, தொல்லை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்க பையன் இந்த மாதிரி ரோட்ல போனாங்க விழுந்துட்டாங்க, அட பாவி மகனே என்னை எத்தனை திட்டு திட்டுனேன், நீ இப்படி ஆயிட்டியானா அந்த தாய். ஆனா இந்த தாய் போய் வெளியில போய் எங்கேயாவது கீழே விழுந்துட்டு உங்க அம்மாங்க சனி அப்படியே தொலைட்டும் போ, நம்ம பெத்த பிள்ளைகள். இப்ப தாய் பக்தி எவ்வளவு இருக்குது. நான் வளர்த்து கொண்ட உணர்வு இந்த உடல் நீச்சை தான் வருகின்றதை தவிர, ஆனால் மனிதன் என்ற அறிவு ஆறாவது அறிவு கார்த்திகை என்ற நிலையில் இழந்தே இருக்கின்றோம். அதை மாற்றுவதற்கு ஞானி அவன் கண்ட உண்மைகள் மக்கள் பெற வேண்டும் என்றது காட்டினான். இப்ப என்ன?